நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, இந்த வருஷ பொங்கலுக்கு நமக்கு பொங்கல் தொகுப்பா என்னென்ன கிடைக்க போகுது, எப்ப கிடைக்கும் அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ரேஷன் கார்டு மூலியமாக ஏழை எளிய மக்களுக்கு அரிசி, பருப்பு, சர்க்கரை போன்ற பொருட்கள் மிகவும் மலிவு விலையில வழங்கப்பட்டு வருது. இது மட்டும் இல்லாம ரேஷன் அட்டை மூலயமா பல அரசோட நல்ல திட்டங்கள் கிடைக்கிறதுக்கும் இது மிக முக்கியமான ஆவணமாக கருதப்படுது. இந்த நிலையில இந்த வருஷ பொங்கலுக்கு 1000 ரூபாய் ரொக்கப்பணம் வழங்கப்படும் அப்படின்னு அரசு முன்னாடி வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஆனா இப்போ திடீர்னு 1000 ரூபாய் கிடையாது, வெறும் அரிசி, சர்க்கரை, பருப்பு, கரும்பு மட்டும்தான் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அரசு சொல்லியிருக்கு. இந்த பொங்கல் தொகுப்பு டோக்கனை வந்துட்டு இன்னையில இருந்து, அதாவது 3/1/2025 இருந்து டோக்கனை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த டோக்கனை வெறும் 4 நாட்களுக்குள்ள முடிக்கணும், எல்லாத்துக்கும் கொடுத்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா 9ஆம் தேதி முதல் இந்த பொங்கல் தொகுப்பு வந்து எல்லாத்துக்குமே கிடைக்கிற மாதிரி அரசு வந்து ஏற்பாடு செஞ்சிருக்கு. அதனால 4 நாட்களுக்குள்ள டோக்கன் எல்லாத்தையுமே எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு ரேஷன் கடை ஊழியர்கள் எல்லாத்துக்குமே உத்தரவு வந்து போயிருக்கு. ஒரு சில இடங்கள்ல ரேஷன் கடைக்காரர்கள் வீடு வீடாக சென்று டோக்கனை வழங்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சில இடங்கள்ல மக்கள் ரேஷன் கடைக்கே சென்று டோக்கனை வாங்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க டோக்கன் வாங்கல அப்படின்னா இமீடியட்டா போய் உங்களுடைய டோக்கனை வாங்கிக்கோங்க. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு பக்கம் என்னன்னா, பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 2000 ரூபாய் வழங்கணும் அப்படின்னு சொல்லி பாஜக வந்து ஹைகோர்ட்ல வழக்கு வந்து தொடுத்திருக்கிறாங்க. இந்த வழக்கினுடைய முடிவு என்ன ஆகும் அப்படின்றது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இந்த பொங்கலுக்கு அரிசி, பருப்பு, சர்க்கரை மற்றும் அதோடு சேர்த்து கரும்பு இது எல்லாமே 9ஆம் தேதி முதல் நமக்கு ரேஷன் கடைகள்ல வழங்கப்படும் அப்படின்னு தெரியுது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலோட இணைந்திருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.